அருட்பெருஞ்சோதி கடவுள் ஒருவரே, அவரே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்று வள்ளலார் சொல்லியிருக்கின்றார். இறைவன் என்பவர் ஒருவரே. இந்த இறந்தவர்களை புதைக்க வேண்டும், எரிக்கக்கூடாது. எரித்தால் அது கொலைக்கு சமம் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் இறந்தவர்கள் உடலை புதைக்க வேண்டும், சமாதியில் வைத்தல் அதுதான் செய்தல் வேண்டும். இறந்தவர்களை புதைக்க வேண்டும். எரித்தல் பாவச் செயல் என்று வள்ளலார் சொல்லியிருக்கின்றார். அதுவும் கொலை செய்வதற்கு சமம் என்று சொல்லியிருக்கின்றார். அதனால் இறந்தவர்களை எரிக்கக்கூடாது. ஒரு உயிரானது, உயிருக்குள்ளே ஆண்டவன் இருக்கின்றான். அப்படிப்பட்ட உடலானது இறந்தவுடன் அதை புதைக்க வேண்டும். அதுதான் மரியாதையாகவும் இருக்கும் என்பது.